அனைவருக்கும் வணக்கம். புறநானூறு பாடல் நாற்பத்தி ஒன்பது எங்ஙனம் மொழி வேன்? பாடியவர் பொய்கையார். பாடப்பட்டோன் சேரமான் கோக்கோதை மார்பன். திணை பாடாண். துறை புலவராற்றுப்படை. பாடல்: நாடன் என்கோ ஊரன் என்கோ பாடிமிழ் பனிக்கடற் சேர்ப்பன் என்கோ யாங்ஙனம் மொழிகோ ஓங்குவாள் கோதையை புணவர் தட்டை புடைப்பின் அயலது இறங்குகதிர் அலமரு கயனியும் பிறங்குநீர்ச் சேர்ப்பினும் புள் ஒருங்கு எழுமே. பாடலின் விளக்கம்: அவனை நாடன் என்று சொல்வேனா? ஊரன் என்று சொல்வேனா? பனிக்கடல் ஒலித்துக் கொண்டே இருக்கும் சேர்ப்பன் என்று சொல்வேனா? வாள் ஏந்திய நிலையையுடைய தோற்றம் தரும் கோதையை எப்படி சொல்வேன்? தினைப்புனம் காப்பவர் தட்டையைப் புடைக்கும்போது பறவைகள் எழுந்து பறப்பது போல அவன் செல்லும் வயல் பகுதியிலும் கடல்நிலப் பகுதியிலும் பறவைகள் எழுந்து பறக்கின்றனவே. அவன் செல்லும் இடங்களில் பறப்பவை போர்க்களத்தில் புலால் உண்ணும் பறவைகள்.
Thank you for வாட்சிங். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.